காலடிபடுகின்ற இந்த மண்ணிலே அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு எங்கள் சைவத்தமிழ் மக்களாகிய அந்த உத்தியோகத்தர்களாக இருக்க இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபை
மக்களாகிய நாங்கள் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு புனிதமான பிரதேசத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இதே கண்டி கண்டி தலதா மாளிகை அருகிலே எத்தனையோ கிலோமீட்டருக்கு அப்பாலே தான் பாலாஜி கடை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும். அந்த புனிதமான
சட்டவிரோத சிங்கள கடையை மூடு, சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
அந்த அனுமதியை யாழ்ப்பாண மாநகர சபை வழங்கியிருந்தது. நான் நினைக்கிறேன் ஒரு வருடங்கள் அல்லது இரண்டு வருடங்கள் அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்றது. அதற்கு பின்னால் அந்த கட்டுமான பணிகள் எதுவும் நடைபெறவில்லை, அதை நிறுத்திவிட்டார்கள். தற்பொழுது இந்த வியாபார நிலையம் ஆரம்பிப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் குறித்த
பாருங்க, மாநகர சபையே சமயத்தை விட லஞ்சம் பெரிதா? நல்லூர் உற்சவ கால எல்லைக்குள் இந்த டீ கடையை வெற்றிடமளிக்கிறது பல்வேறு சபாநாயகர் நல்லூர் உற்சவத்தை பல்வேறு சபாநாயகர் நல்லூர் பெண்கள் புனித பூமி.
ஈழச்சைவ தமிழ் மக்களின் அடையாளமாக நல்லூர் கந்த சுவாமி கோயில் ஒரு குறியீடாகவும் தமிழினத்தின் சின்னமாகவும் இருக்கின்ற இந்த இடத்திலே ஒரு திருவிழா வருகின்ற பொழுது இந்த புனித பூமியாக பிரகடனப்படுத்தப்படாத போதிலும் எங்களுடைய தமிழ் சைவ மக்கள் இந்த மூன்று கிலோ தூரமான பகுதியை எப்போதும் அவர்கள் தங்களை புனிதப்படுத்தி கொண்டு எந்த இடத்தையும் அவர்கள் புனிதப்படுத்தித்தான் இந்த நல்லூர் ஆலயம் திகழ்கின்றது. எங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், மொழி, இனம் எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு புனிதம் என்கிற அந்த இடத்திலே நாங்கள் நின்று கொண்டு இந்த ஆலயத்திலே இடம்பெறுகின்ற அத்தனை திருவிழாக்களிலும் நாங்கள் பங்கேற்று அந்த தரிசனத்தை எல்லாம் நாங்கள் செய்கின்றோம் என்று சொன்னால் அந்த எங்களின் மேலான அந்த கலாச்சாரத்தை நாங்கள் பேணி பாதுகாக்கின்ற அந்த புனிதத்திலும் புனிதமாக நாங்கள் பார்க்கின்ற இந்த நல்லூர் கந்த சுவாமி ஆலய பகுதியிலே எங்கள் சைவ மக்கள் தினமும் வழிபடுகின்ற காலடிபடுகின்ற இந்த மண்ணிலே அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு எங்கள் சைவத்தமிழ் மக்களாகிய அந்த உத்தியோகத்தர்களாக இருக்க இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபையிலே நிர்வாக அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் எதற்காக இந்த அனுமதியை கொடுத்து அந்த கடை உரிமையாளருக்கு அசைவ உணவை நடாத்துவதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் இந்த இடத்திலே வந்து நேரடியாக பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இருபத்தி அஞ்சு நாட்கள் திருவிழா நடைபெறுகின்ற பொழுது அந்த ஆணையாளர்களும் அல்ல அதனை சார்ந்த உத்தியோகத்தர்களும் அனுமதி கொடுத்துத்தான் சகல நிர்வாகங்களும் எந்த நல்லூர் கந்த சுவாமி வளாகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது வரலாறாகும். இதை அவர்கள் உணர்ந்தும் தெரிந்தும் சைவ சமயவாதியாக இருந்தும் இப்படிப்பட்ட அந்த அதிகாரிகள் ஒரு புனித பூமியிலே இதே வீதியிலே ஒரு ஐச அசைவமான ஒரு கடையை உருவாக்குவதற்கு அவர்கள் எந்த விதத்திலே அனுமதி கொடுத்தார்கள் என்பதை அவர்கள் தெரியப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் முழு மூச்சாக நின்று இந்த சைவத்தமிழ் மக்கள் எதிர்ப்பதற்கு ஆன்மீக ரீதியிலே மத ரீதியிலே இங்கே சகலரும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். இதை அனும இதை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்காது போனால், எங்கள் ஆன்மீக போராட்டத்துக்கு வழி விடாது போனால், ஆன்மீக போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதன் மூலம் இந்த அசைவ கடை எடுக்கப்பட்டே ஆக வேண்டும். இறைச்சி கறிகள், மாமிச உணவுகள் உட்பட அங்கே விற்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம்.
வெட்டிவேல் முருகனுக்கு, நல்லை கந்த
புனித பூமி, இதில் அசைவத்திற்கு இடமில்லை. இது எங்கள் புனித பூமி, இது எங்கள் புனித பூமி, இது எங்கள் புனித பூமி,
அசைவத்துக்கு இடமில்லை. அசைவத்துக்கு இடமில்லை. அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி,
அசைவத்திற்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி, நல்லூர் எங்கள் புனித பூமி,
அசைவத்திற்கு இடமில்லை. அசைவத்திற்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி, நல்லூர் எங்கள் புனித பூமி,
அசைவத்திற்கு இடமில்லை. அசைவத்துக்கு இடமில்லை.
மாநகர சபையே தூங்காதே, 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 மாநகர சபையே தூங்காதே.
தூங்காதே, மாநகர சபையே
நல்லூர் எங்கள் மாநகர சபையே
புனித பூமி, தூங்காதே.
நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம், நல்லூர் சைவ தமிழர்களின் அடையாளம்.
அதனை பாதுகாப்போம். அதனை பாதுகாப்போம்.
இது எங்கள் புண்ணிய பூமி, இது எங்கள் புனித பூமி.
பூமி
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
நல்லூர் எங்கள் புனித பூமி, நல்லூர் எங்கள் புனித பூமி, நல்லூர் எங்கள் புனித பூமி.
இங்கு அசைவத்துக்கு இடமில்லை. இங்கு அசைவத்துக்கு இடமில்லை. இங்கு அசைவத்துக்கு இடமில்லை.
யாழ் மாநகர சபையே தூங்காதே,
யாழ் மாநகர சபையே,
சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்,
யாழ் மாநகர சபையே,
சைவர்களுக்கு ஒரு பதில் சொல், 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 சைவர்களுக்கு ஒரு பதில் சொல்.
யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே, யாழ் மாநகர சபையே,
நல்லூர் நல்லூரானின் வாசலில் மாட்டிறைச்சி எதற்கு? நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் வாசலில், நல்லூரானின் மூடு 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 மூடு.
அசைவ உணவகத்தை மூடு.
புனித பூமி, நல்லூர் எங்கள் புனித பூமி. மூடு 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 மூடு.
ஆணையாளரே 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 நல்லூரங்கள் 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 மூடு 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 மூடு.
பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். பதில் சொல். வெளியே வா. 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 நல்லூர் புனித பூமி. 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 மத நல்லிணக்கம் என்ற அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது யாழ் மாநகர சபைக்கு உட்பட்ட நல்லூர் புனிதமான பிரதேசத்திலே தற்போது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே ஒரு பாரியதொரு போராட்டம் அகிம்சை வழியிலே முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக பன்னாட்டு கம்பெனியினாலே அமைக்கப்பட்டிருக்கின்ற நீங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஒரு அசைவ உணவகம். அது அசைவ உணவகம் என்பதை சொல்வதை விட்டு அதை மாட்டிறைச்சி கடை என்று தான் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் அவ்வளவு தூரத்துக்கு அசைவ உணவுகள் அங்கே விற்பனை செய்யப்படுகிறது. அதை விட அது ஒரு புனித பிரதேசத்துக்குள்ளே இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாண திருவிழா, நல்லூர் திருவிழா என்றால் களை கட்ட தொடங்குகிற ஒரு கலாச்சார பூமியிலே வரியல் போடுற இடத்துக்கு அருகிலே இவ்வாறான ஒரு செயற்பாடை செய்திருப்பது மிகவும் மனவருத்தத்துக்கு, மத நல்லிணக்கத்துக்கு இடையிலே ஒரு குழப்ப நிலை உருவாக்குவதா என்ற ஒரு கேள்வி கூட எழுகிறது. மாநகர ச மாநகர சபை ஆணையாளர் இதற்கு அனுமதி கொடுத்தாரா என்ற கேள்வி கூட மக்கள் மத்தியில் இருக்கிறது. எனவே இதற்குரிய சரியான ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இப்போது மாநகர சபை ஆணையாளரை எங்களுடைய மத குருக்கள் சந்திக்க சென்றிருக்கிறார்கள். சைவ பெருமக்களாகிய நாங்கள் ஒரு அகிம்சை வழியிலே ஒரு புனிதமான பிரதேசத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இதே கண்டி கண்டி தலதா மாளிகைக்கு அருகிலே எத்தனையோ கிலோமீட்டருக்கு அப்பாலே தான் பாலாஜி கடை இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அந்த புனிதமான பிரதேசம் என்று பிரகடனப்படுத்தப்பட்ட இடத்திலே எந்த ஒரு வகையிலும் அசைவ உணவகத்தை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. எனவே தயவு செய்து இந்த கடையை அகற்றுவதற்கு அவர்களாக முன்வர வேண்டும், பன்னாட்டு கம்பெனி முன்வர வேண்டும். அல்லாது விட்டால் அது சார்ந்து மாநகர சபை ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். எதிர்வருகின்ற மாதத்திலே மாநகர சபையும் கூட இருக்கிறது. எனவே அதில் இருக்கின்ற உறுப்பினர்கள், அதில் இருக்கக்கூடிய மாநகர சபையினுடைய பிரதம வேட்பாளர்கள் அதற்கு ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வருவார்களா, முன்மொழிவார்களா என்ற எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியிலே இருக்கிறது. இதற்கான ஒரு தீர்வு திட்டம் கிடைக்க வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்த்திருக்கிறோம்.
இந்த அனுமதி எப்படி அரசியல்வாதி பின்புலமா இருக்கிற நினைக்கிறீங்க?
அப்படி என்று நாங்கள் சொல்றதில்லை. மாநகர சபையின் அனுமதியை கேட்டிருப்பார்கள். உணவு கையாளுற அனுமதியை உணவு கையாளுற அனுமதியை மாநகர சபை தான் கொடுத்திருக்கும் மொழியை கடை கட்டுறதுக்குரிய அவர்கள் என்ன கடை கட்டினோம் என்னன்னு தெரியாது. ஆனால் இருந்தாலும் மாநகர சபை இதுக்கு ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வர வேணும் கட்டாயமாக. இது ஒரு புனிதமான இடம் என நாங்கள் சைவ பெருமக்களாகிய நாங்கள் இன்றைக்கு மாநகர சபை ஆணையாளர் சொல்ற முடிவில் தான் இருக்குது. அப்படி அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு திரும்பவும் மீண்டும் இதே இடத்துல இந்த கடை இருக்குமாக இருந்தால் வடகிழக்கு தழுவிய ரீதியில சைவ பெருமக்களாகிய நாங்கள் மாபெரும் போராட்டத்துக்கு முனை முனைவோம் என்பதை அறுதியாக சொல்கிறோம். ஏனென்று சொன்னால் மதங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை இருக்கக்கூடிய இட இடங்களிலே குழப்ப நிலை உருவாக்குவதற்கு சிலர் முயற்சிக்கலாம். அதற்கு நாங்கள் இடமளிக்கப் போவதில்லை. ஆனாலும் தீர்வு திட்டம் கிடைக்க வேணும். இந்த கடை உடனடியாக அகற்றப்பட வேண்டும். அல்லாது விட்டால் இந்த கடை சைவ உணவகமாக மாற்றப்பட வேண்டும். இதுதான் சைவ பெருமக்களாகிய எங்களுடைய துணிப்பொருளாகவும் அரைகூலவ அரைகூவலாகவும் நாங்கள் அசைவ உணவகத்தை மூடு, அசைவ உணவகத்தை மூடு.
நிக்குது, டிரைவர் நிக்கிறார், ஆள் உள்ளுக்கு இருக்கிறார்.
நீங்க கதைக்க போறீங்களோ?
இல்ல, நான் ஆள் உள்ளுக்கு இருக்கிறார், வெஹிக்கிள் நிக்குது, டிரைவர் இருக்கிறார். இல்லைன்னு சொல்ல இல்ல இல்ல நான் வரல. சாமி சாமி நீங்க மூணு பேர் சரியான மூணு மூணு இல்ல இல்ல மூடுங்க மூடுங்க மூடுங்க.
வந்து பார்க்கலாமா? அவ்வளோ
பாப்போம்
ரெண்டு பேரும் வந்து பார்க்கலாம் ஐயா.
என்ன முடிவு கேளுங்க.
ரெண்டு பேர் வரோம் ஐயா. ஐயா ரெண்டு ரெண்டு பேர் வாரதானே ஐயா. ஐயா ரெண்டு பேர் வாரதானே ஐயா.
எப்படி என்று பாருங்க.
ரெண்டு பேர் வாரதானே ஐயா. மறைக்கிறீங்க பொதுமக்களை, மறைக்கிறீங்க ஐயா, பொதுமக்களை மறைக்கிறீங்க. இப்ப அலுவலக நேரம் ரெண்டு பேர் வாரதுக்கான மாதிரி இருக்குது. ரெண்டு பேர் தான் நான் இல்லைன்னா நாங்கள் போற மாதிரி போகணும். ரெண்டு பேர் ரெண்டு பேர் தான் போறோம். அனுமதி கடை இருக்கையா?
அவர் இப்ப இல்லாட்டியே மாலை சபையில ஒழிப்பு வச்சு கேள்வி கேட்பனா?
குழப்பாதே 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 குழப்பாதே.
மத நல்லிணக்கத்தை குழப்பாதே, மத நல்லிணக்கத்தை குழப்பாதே.
ஈழத்தமிழர்களுடையதும் உலகத் தமிழர்களுடையும் ஒரு அடையாள சின்னமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையில் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் என்பது கந்தபுராண கலாச்சாரத்திலே இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அந்த கஞ்சா கந்தபுராண கலாச்சாரத்தினை பிரதிபலிக்கின்ற ஒரு இடமாக நல்லூர் கந்த பெருமானுடைய திருத்தலம் இருக்கின்றது என்பது மிக உண்மையான உண்மையான விடயமாகும். உண்மையில் அவ்வாறான ஒரு திருத்தலம் இருந்து இருக்கின்ற இந்த நிலையிலே அந்த திருத்தலத்தினுடைய புனித சுற்று வட்டாரம் என்பது ஒரு புனிதத்தன்மை பேணப்பட வேண்டியது என்பது இன்றைக்கு காலாகாலமாக பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு நடைமுறையாகும். இன்றைக்கு அது ஒரு துரதிருஷ்டவசமாக அந்த நடைமுறையானது இந்த முறை ஒரு மாற்றமடைந்திருக்கின்றது. அது உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். உண்மையில் இந்த நடைமுறையினை நாங்கள் மாற்றி அமைக்க முடியும். அது அதை மாற்றி அமைப்பதற்கான அத்தனை அதிகாரங்களும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு காணப்படுகின்றது. நான் அறிந்த வகையிலே வகையிலே இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு குறித்த இந்த கடை இருக்கின்ற பகுதியானது ஒரு வீட்டினை அமைப்பதற்கான அனுமதியை மட்டும் யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றிருந்தார்கள்.
அதாவது வீடை ஒரு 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 வீடு ஒன்று அமைக்கப் போகின்றோம் என்பதனால் அந்த அனுமதியை யாழ்ப்பாண மாநகர சபை வழங்கியிருந்தது. நான் நினைக்கின்றேன் ஒரு வருடங்கள் அல்லது இரண்டு வருடங்கள் அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்றது. அதற்கு பின்னால் அந்த கட்டுமான பணிகள் எதுவும் நடைபெறவில்லை, அதை நிறுத்திவிட்டார்கள். தற்பொழுது இந்த வியாபார நிலையம் ஆரம்பிப்பதற்கு இரண்டு மாதங்களுக்கு முன்னர் தான் குறித்த கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு இது ஒரு வியாபார நிலையமாக மாற்றியமைக்கப்பட்டது. உண்மையில் யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டட அனுமதியானது வழங்கப்பட்டால் அது இரண்டு அல்லது மூன்று இரண்டு வருடங்களுக்குள் அந்த அனுமதியானது காலாவதியாகிவிடும். அந்த கட்டடத்தை கட்டி முடித்து அதற்கான சிஓசி எனப்படுகின்ற கட்டட அனுமதி சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய வரைக்கும் அவ்வாறான எந்த ஒரு சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரம் ஒரு வீட்டுக்கான அனுமதியை பெற்று ஒரு வியாபார நிலையமாக மாற்றுகின்ற பொழுது அதற்கான உரிய அனுமதிகளையும் யாழ்ப்பாண மாநகர சபையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவ்வாறான எந்த அனுமதிகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அப்படி பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய அந்த நியாதிக்க சட்டங்களின் பிரகாரம் இந்த கட்டிடமானது ஒரு சட்டவிரோத கட்டடமாகும். ஆகவே இங்கு அசைவ உணவுகள் சைவ உணவுகள் என்பதற்கு அப்பால் இந்த கட்டிடமே ஒரு சட்டவிரோத கட்டிடம் என்பதன் அடிப்படையில் யாழ்ப்பாண மாநகர சபை அதற்கான உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இரண்டாவது விடயம், இந்த கடையினை அகற்ற வேண்டும் என்பதற்கு அப்பால் இது ஒரு சைவ உணவகமாக இருப்பது என்பது சிறப்பாக இருக்கும் என்பது. ஏனென்றால் நாங்கள் என்றைக்குமே ஒரு வியாபார நிலையத்தை பூட்டுவதோ அல்லது எங்களுடைய பொருளாதாரத்தை நலிவடைய செய்வதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட போவதில்லை. அது இந்த பிரதேசத்தினுடைய தன்மையை மாற்றியமைக்கின்ற அல்லது இந்த பிரதேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடுகளையும் அழிக்கின்ற செயற்பாடுகளையும் வியாபார நிலையங்களையும் தான் நாங்கள் அகற்ற வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. ஆகவே இதனை ஒரு சைவ உணவகமாக மாற்றியமைத்து இந்த பிரதேசத்தினுடைய தன்மை கறிந்து அதனை செயற்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய என்னுடைய கோரிக்கையாக உரிமையாளருக்கு. அதே நேரம் அவர்கள் அதனை மறுக்கின்ற பொழுது யாழ்ப்பாண மாநகர சபை சட்டத்தின்படி உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம்.
மற்றது என்னடா, இது வந்து அரசியல்வாதி ஏதாவது பின்புலம் இருக்கும் அந்த கடையை திரைப்பட வீடு எடுத்துட்டு இப்ப இந்த கடையா மாற்றணும் அப்படி யாரும் சொல்லி.
நான் அறிந்த வகையில் அவ்வாறு அரசியல் பின்னணிகள் எதுவுமே இருப்பது இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆனால் அரசியல் பின்னணிகள் அப்ப அதற்கு அப்பால் இந்த பிரதேசத்தினுடைய தன்மை கறிந்து எல்லோரும் ஒற்றுமையாக இந்த இடத்தினை அதன் புனிதத்தன்மையை பாதுகாக்க வேண்டும்.
நன்றி.
நன்றி.
மூட மூட அனுமதியற்ற அசைவ உணவகத்தை, அனுமதியத்தை, சட்டவிரோத உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை காவல்துறையை என்ன பார்த்துக் கொண்டிருக்கிறாய்? சட்டவிரோத அசைவ உணவகத்தை, சட்டவிரோத அசைவ உணவகத்தை.
அனுமதியற்ற அசைவ உணவகத்தை அனுமதியற்ற அசைவ உணவகத்தை மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை மாநகர சபைக்கு கட்டுப்படாத அசைவ உணவகத்தை அசைவ உணவகத்தை
லட்சாய் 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 வெக்கம் வெக்கம்.
ஏழைகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்பைகளுக்கு நியாயமோ? ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம், ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
பன்னாட்டு கோபுரம் நியாயமா? லட்சாய் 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 லட்சாய்.
ஏழைகளுக்கு ஒரு நியாயம்,
நீதி விரோதி, நீதி விரோதி லட்சாய், நீதி விரோதி லட்சாய்.
அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், அன்றாடம் காட்சிகளுக்கு ஒரு நியாயம், பன்னாட்டு கொம்பைகளுக்கு நியாயமா? அன்றாடம்
தமிழர் கலாச்சாரத்தை
அழிக்காதே, அழிக்காதே,
அழிக்காதே, அழிக்காதே, தமிழர் கலாச்சாரத்தை அழிக்காதே.
அழிக்காதே, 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 அழிக்காதே.
தமிழ கலாச்சாரத்தை அழிக்காதே, தமிழ கலாச்சாரத்தை அழிக்காதே.
சட்டவிரோத சிங்கள கடையை மூடு. சட்டவிரோத சிங்கள பேரினவாத அசைவ உணவகத்தை உடனே மூடு.
நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லட்சாய்.
தமிழர் பூமியில் உனக்கு என்ன வேலை? தமிழருடைய பூமியில் உனக்கு என்ன வேலை?
போலீசிய லட்சாய், போலீசிய லட்சாய்.
துணிவிருந்தால் சட்டப்படி வா.
நீதி விரோதி, நீதி விரோதி, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை.
பிசினஸ் லைசன்ஸ் எடுத்துக்கொண்டு வா. பிசினஸ் லைசன்ஸ் எடுத்திருக்கிறியா? இல்ல, ஒரு லைசன்ஸும் இல்ல, ஒரு இதுவும் இல்ல.
இல்ல, பிஆர் இல்ல, பிஓசி இல்ல.
வெக்கக்காடு மல்டிநேஷனல் கம்பெனி
மூக்குத்துரு மூக்குத்துரு. வாழ்க வாழ்க.
அனுமதி இல்லை, மாநகர அனுமதி இல்லை, சட்டவிரோத
வெக்கக்காடு.
சட்ட விரோதம், நீதி விரோதி, நீதி
எந்த அனுமதியும் இல்ல.
சட்டவிரோத கடை, சட்டவிரோத கடையை உடனே போட்டு,
விரோதி லட்சாய், லட்சாய், நீதி விரோதி லட்சாய்,
போலீசார வெக்கப்படணும்.
சட்டவிரோத கடையை உடனே போட்டு,
நீதி விரோதி லட்சாய்.
சட்டவிரோத லஞ்ச ஊழலுக்கு துணை போற போலீசார் வெக்கப்படணும்.
ஷேம்புல் ஷேம்புல்.
லஞ்சம் கொடுத்து ஊழல் கொடுத்து அவர் கடையை திறந்து வச்சிருக்கிறார்.
வியாபார அனுமதி இல்லை, மாநகர அனுமதி இல்லை, உடனடியாக போட்டுங்கோ.
நீங்க பார்த்து கொண்டு நிற்கிறீர்கள். வெக்கம் இல்லையா?
அசைவ உணவகத்தை உடனே போட்டுங்கோ.
சட்டவிரோதம், அனுமதி இல்லை, லட்சாய், நீதி விரோதி.
தமிழருக்கு ஒரு நீதி, சிங்களவருக்கு ஒரு நீதியா?
அனுமதியற்ற கடை, முறைப்படி அனுமதி எடுக்காத கடை, முறைப்படி அனுமதி எடுக்காத கடை.
காவல்துறை பாதுகாப்பா?
இது இது இதே இது சாதாரண சாதாரண பொதுமக்கள் உடனே தூக்கி எறியுங்கோ.
சட்டவிரோத அசைவ உணவகத்துக்கு காவல்துறை பாதுகாப்பா?
இது சாதாரண பொதுமக்கள் உடனே தூக்கி எறியுங்கோ.
Sri Lanka police, shame on you.
சாதாரண
Sri Lanka police, shame on you.
லட்சாய், போலீசிய லட்சாய்.
This is an illegal business. Just check their documents.
நீதி விரோதி, நீதி விரோதி கடை, Illegal, illegal, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, நீதி விரோதி கடை, லட்சாய், லட்சாய்.
Go to the court. You are going to go to the court. Shame on you, shame on you.
Shame on you, shame on you, லட்சாய், நீதி விரோதி கடை,
For the Sinhalese community, shame on you. This multinational company, shame on you. What a shame.
Illegal, நீதி விரோதி, லட்சாய்.
நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை, நல்லூரின் புனிதத்தை மூடு, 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 மூடு.
கெடுக்காதே, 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 கெடுக்காதே. கடையை மூடு, அசைவ கடையை.
வணக்கம். சைவ அமைப்புகளுடைய ஏற்பாட்டிலே இன்றைய தினம் நல்லூர் ஆலய வாசலிலே அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டு அண்மையிலே திறக்கப்பட்டிருக்கின்ற இந்த அசைவ உணவகம் உடனடியாக மூடப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
அந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய வாசலிலே ஆரம்பித்து நல்லூர் எங்களுடைய புனித பூமி, அதனுடைய புனிதத்தையும் கலாச்சாரத்தையும் சமய விழுமியங்களையும் பின்பற்றித்தான் இங்கே இவ்வளவு காலமும் அனைத்து மக்களும், குறிப்பாக நாங்கள் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஒரு சிங்கள பல்தேசிய கம்பெனி இங்கே வந்து நல்லூரான் வாசலிலே மாட்டிறைச்சியையும் விற்கக்கூடிய, அசைவத்தை விற்கக்கூடிய உணவகத்தை நடாத்தி கொண்டிருப்பதை நீங்கள் இந்த பின்னணியிலே பார்ப்பீர்கள். அந்த உணவகத்துக்கு பாதுகாப்பு வழங்குவதற்கு ஸ்ரீலங்கா போலீசார் இங்கே அணிவகுத்து நிற்பதையும் நீங்கள் வெட்கக்கேடான செயலாக இங்கே பார்ப்பீர்கள். அந்த அடிப்படையிலே இந்த கவனஈர்ப்பு போராட்டம் நல்லூர் ஆலய முன்றலிலே ஆரம்பித்து இவ்விடத்தை வந்தடைந்து யாழ் மாநகர சபை வாசலிலே மாநகர சபையை நோக்கி எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது என்ற அடிப்படையிலே எங்களுடைய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருந்த நால்வர் யாழ் மாநகர சபை ஆணையாளரை சந்தித்து இவ்வளவு நேரம் அங்கே கலந்துரையாடி இருக்கிறோம். மாநகர சபையை பொறுத்தவரையிலே இந்த அசைவ உணவகம் எந்தவித அனுமதியையும் இந்த நிமிஷம் வரை பெறவில்லை. அனுமதி இல்லாமல் அவர்கள் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்த உணவகத்தை திறந்து செயற்பட ஆரம்பித்த பொழுது யாழ் மாநகர சபை ஆணையார் உள்ளிட்ட சுகாதார பகுதியினர் இதனை அவதானித்து இதனை பார்த்து அதற்கு அடுத்த கட்டமாக பதிமூன்றாம் திகதி ஒரு கடிதத்தை வழங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை நாங்கள் பார்வையிட்டோம். அந்த கடிதம் இந்த பல்தேசிய அசைவ உணவகத்துக்கு வழங்கப்பட்ட கடிதம். அனுமதி பெறும் வரை இந்த அசைவ உணவகத்தை மூடுமாறு ஆணையாளர் கையெழுத்திட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி வழங்கப்பட்ட கடிதத்துக்கு கூட அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையை இப்பொழுது கூட எடுக்கவில்லை. மாநகர சபை ஆணையாளருடைய அந்த அறிவுறுத்தலைக்கு செவிமடுக்காத ஒரு இனவாதத்தை மதவாதத்தை தூண்டுகின்ற ஒரு செயற்பாடாகத்தான் இது இருக்கிறது. அதன் பிற்பாடு தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய இரண்டாவது அறிவுறுத்தலையும் வழங்கியதன் நிமித்தம் இப்பொழுது இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அனுமதியை வேண்டி விண்ணப்பத்தை மாநகர சபையிடம் கையளித்திருக்கிறார்கள். அதற்குரிய முதலாவது வழக்கு தாக்கல் நாளைய தினம் நீதிமன்றத்திலே நடைபெற இருக்கிறது. யாழ் மாநகர சபை தன்னுடைய துணை விதிகளுக்கு ஏற்ப சுகாதார பகுதியினர் தங்களாலான நடவடிக்கைகளை அவர்கள் முன்னெடுத்து வருகிறார்கள். அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது நாங்கள் தெரிந்து கொண்ட அந்த விடயம், அந்த அடிப்படையிலே சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவுடன் தான் இந்த அலுவல இந்த அசைவ உணவகத்தை மூட முடியும், வேறு எந்த வழிகளிலும் மூட முடியாது என்பதையும் தெரிந்து கொண்டு அவர்கள் எந்தவித ஒரு அடிப்படை மனிதாபிமானமும் இல்லாமல், எந்த ஒரு விழுமியங்களும் இல்லாமல் இந்த பல்தேசிய நிறுவனம் இப்படியான ஒரு அடாவடியான ஆக்கிரமிப்பான செயலை இங்கே செய்து கொண்டிருக்கிறது. ஆக இதனை நாங்கள் சைவ அமைப்புகள் அனைவரும் வன்மையாக கண்டிக்கின்றோம். சைவ அமைப்புகள், சைவ மக்கள் தங்களுடைய கடிதங்களை உத்தியோகபூர்வமாக கடித தலைப்புகளிலே மாநகர சபைக்கு கையளிப்பதன் ஊடாக சமூக பொறுப்புணர்வோடு அனைவரும் நடந்து கொள்ள முடியும். முடிந்தளவு அனைவரும் இதற்கான எதிர்ப்பை சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய முகப்புத்தகத்தில் கூட அடியேன் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறேன். அந்த எதிர்ப்புகளை நீங்கள் பதிவு செய்து இதை ஒரு மக்கள் போராட்டமாக நாங்கள் சமூக ரீதியிலே முன்னெடுப்பதன் ஊடாகத்தான் நீதியை நிலைநாட்ட முடியும் என்ற விடயத்தை சொல்லி நாங்கள் இன்றைய இந்த போராட்டத்தை இத்தோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி.